நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் வாகன ஓட்டிகளுக்கு மிக முக்கிய மூன்று புதிய தகவல்கள் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் சாலை போக்குவரத்து தொடர்பாக முக்கியமான மூன்று விதிகள் கடந்த சில வாரங்களில் மாற்றமடைந்துள்ளன. அதாவது, இனி புதிய கார்கள் மற்றும் பைக்குகள் வாங்கும் பொழுது நிரந்தர நம்பர்கள் வழங்கும் வரை தற்காலிக நம்பர்கள் வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். தற்காலிக நம்பர்கள் இல்லாமல் கார்களை வெளியே கொண்டு வரக்கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஷோரூமை விட்டு வெளியேறும் கார்களுக்கு தற்காலிக பதிவு எண் இருக்க வேண்டும். சிறப்பு உரிம தகடுகளை பெறுதல், காரில் மாற்றங்களை செய்தல் அல்லது வெவ்வேறு மாநிலங்களில் பதிவு செய்தல் போன்ற விஷயங்களுக்கு இந்த தற்காலிக எண் உதவுகிறது. விதி இரண்டு, இனி லைசன்ஸ் தொடர்பான அனைத்து சேவைகளையும் ஆன்லைன் மூலம் வழங்கப் போவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி ஆதார் அட்டையை அடையாள ஆவணமாக பயன்படுத்தி பொதுமக்கள் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு நேரில் வராமலேயே ஆன்லைன் மூலம் பணிகளை மேற்கொள்ள முடியும். இதை கருத்தில் கொண்டு போக்குவரத்து துறையில் அனைத்து ஊழியர்களும் கணினி பயன்படுத்தும் வகையில் கொடுத்தால் கணினிகள் வழங்கப்படும். காலநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு அரசு புதிய திட்டங்களை வெளியிட்டு வருகிறது. அதன் ஒரு கட்டமாக இரண்டாயிரத்து இருநூத்தி பதிமூன்று டீசல் பேருந்துகள், காற்று மாசை கட்டுப்படுத்த ஐநூறு மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும். ஜெர்மனி வங்கி நிதி உதவியுடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விதி மூன்று, பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு வாகனம் ஓட்ட அனுமதி அளித்தால் அந்த வாகனத்துடைய பதிவை நிறுத்தி வைப்போம் என்று தமிழ்நாடு போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கையில், பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு வாகனம் ஓட்ட அனுமதி அளிக்கக்கூடிய பெற்றோருக்கு தண்டனை உறுதி என்று தெரிவித்துள்ளனர். மேலும் பனிரெண்டு மாதங்களுக்கு வாகன பதிவு நிறுத்தி வைக்கப்படும் எனவும் கவனத்துடன் பெற்றோர்கள் இருக்க வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதே போல இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று விதிகளை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இனி வந்து நம்ம புதுசாக காரு, பைக்கு எது வாங்கினாலுமே அந்த பெர்மனன்ட் நம்பர் பிளேட் வரத்துக்கு முன்னாடி அந்த வண்டி வந்து ஷோரூமை விட்டு வெளியில் வரப்போவே கண்டிப்பாக டெம்பரவரி நம்பர் பிளேட்டோட தான் வெளியில் வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இனி லைசன்ஸ் தொடர்பான எந்த விதமான சேவைகளையுமே ஆன்லைன் மூலமாக பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் கடைசியாக பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் வாகனம் ஓட்டுனாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய அந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ பெற்றோர்களை இனி கவனமாக இருங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.